வர வேண்டியவங்கள வந்தாச்சா? பிடிக்க ஆரம்பிக்கலாமா?
நீயும் பிடிப்ப பிடிப்பேன்னு நாங்க எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது. அவன் வந்தாச்சா இவன் வந்தாச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே.
வந்தவங்க வரைக்கும் போதும், சீக்கிரம் பிடிமா.
இரியா, நத்த கண்ணு வரட்டும்.
அவருக்கும் சேர்த்து என்ன பிடிக்க சொல்லியிருக்கார்.
புடியுமா சீக்கிரம், என் பொண்டாட்டி வந்தா வம்பா போயிரும். அவனுக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
பிடிக்கணும்னு வந்தாச்சு இல்ல, அப்புறம் என்ன பயம்? ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பி ஆரம்பி.
ஐநூறு ரூபாய் சீட்டு கேக்குறவங்க கேட்கலாம். ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா,
அறுபது ரூபா.
அறுபது, அறுபது, அறுபது ரூபா, அறுபது ரூபா.
நூறு.
நூறு ரூபா. நூறு ரூபா.
நூத்தம்பது.
நூத்தம்பது.
இருநூறு.
இருநூறு ரூபா.
இருநூத்தி ஐம்பது.
இருநூத்தம்பது ரூபா.
முந்நூறு. நானூறு.
நானூறு.
ஐநூறு.
ஐநூறு. ஐநூறு ரூபா.
ஐநூத்தி பத்து.
யோ, சீட்டா ஐநூறு ரூபாயா? நீங்களா நிதானத்துல இல்ல, போயிட்டு அப்புறமா வாங்க வாங்க.
வாங்கய்யா. யோ, சீட்டை பிடிக்க வாங்கய்யா.
எங்க நயனா உங்ககிட்ட சீட்டு பணத்தை கொடுத்துட்டு சொன்னாரு. என்னைக்க
வீட்டுக்கு வாயேன், கணக்கு பார்த்து வாங்கிக்கிறேன்.
உன் கணக்கு என்னன்னு தெரிஞ்சுதான் நானே கணக்கு பார்த்து கொண்டு வந்துட்டேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்க அப்பா அனுப்புறேன், அவர்கிட்ட கணக்கு பண்ணிக்க.
நீ எல்லாம் ஒரு புள்ள.
நான் தான் புள்ள.